Bigg Boss Tamil season nine வினோத்தை இன்றைக்கும் வச்சு செஞ்சுட்டாருங்க. ஏண்டா தப்பு பண்ணவங்களாம் விட்டுட்டு ஏன்டா வினோத்தையே அடிக்கிறீங்க போட்டு? விஜய் சேதுபதி உங்களுக்கு என்னங்க ஆச்சு? சாண்ட்ரா போட்டு அடிப்பாருன்னு பார்த்தா சாண்ட்ரா பேம்பரிங் பண்ணுறாரு. கேள்வி மட்டும் தாங்க கேட்குறாரு. பிரஜன் ஒய்ஃபுனால அப்படி பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல. விஜய் சேதுபதி ஏன் அப்படி பண்ணுறீங்க நீங்கள்? லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி day seventy six Saturday episode start பண்ணும்போது விஜேஎஸோட மாஸ் என்ட்ரி உள்ளே வந்தோடனே கேட்குறாரு, இவங்க ஒரு கிலோ எமோஷனல் பா பாஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து சத்தமாக பேசி வாய் அடைக்கிறது, இல்லைன்னா சண்டை போட்டு நான் தான் பெருசுங்கிறத நிரூபிக்கிறது, இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன முட்டாளா? ஆ விளக்கம் வேணும்ல நமக்கு. இன்னும் முட்டாவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பா பார்த்துக்கிட்டு இருக்கோம் முட்டா பசங்க மாதிரி. ஸோ விளக்கத்தை கேட்டுருவோம் இன்றைக்கி அப்படின்ட்டு போகிறாரு. விளக்கத்தை கேட்குறதுக்கு முன்னாடி ஃப்ரைடே எபிசோடை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுவோமா? இவங்க என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, போய் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. ஃப்ரைடே எபிசோடு ஸ்டார்ட் பண்ணும்போதே சர்ஃபெக்சல் விளம்பரத்தை போடுறாங்க. அதுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு, சர்ஃபெக்சல் மேட் அப்படின்ட்டு. ஸோ அது முடிஞ்சோடனே இந்த மேக்கப் பிரச்சனைங்க. உள்ளே போய் ஏதோ வந்து இந்த எபிட்டோமை வச்சு ஏதோ ஒன்று சரிச்சிக்கிட்டு இருந்திருக்கும் போல் அதிரி. இதுக்கு போய் வினோத் ஏதோ கேட்டிருக்காரு, என்ன எங்களை மாதிரி என்ன முடி நிறையா கொட்டை போகுதுன்னு சொல்லியிருக்காரு. அது துண்டு போட்டு தான் பண்ணியிருக்கு. இவரை போய் சும்மாவே விதண்டாவாதம் பேசியிருக்காரு. ஸோ இவருக்கு புரியல அவ்வளோவா, இவருக்கு அந்த அளவுக்குலாம் வந்து நாலேஜ் கிடையாது வினோத்துக்கு. ஸோ அவர் கேட்குறாரு, அதை புரிஞ்சுக்கிட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணிட்டாரு. உடனே எல்லாரும் வந்து வினோத்துக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆதிரை ஒரு மாதிரி கடுப்பாகி அழுதுருச்சு. ஆமாம் நான் கத்துனே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஆதிரை சொல்லிட்டு போயிருங்க, யாரும் பேசாதீங்க அப்படின்னுருச்சு. அடுத்து சாண்ட்ரா வெளில போய் படுத்துக்கிட்டு ஆக்ஷனை போட்டுக்கிட்டு இருக்குங்க, நடிச்சுக்கிட்டு கிடக்கு. நீங்கள் பெட்டி வந்திருக்கு பேக் பண்ணுறதுக்கு துணியெல்லாம், அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கான். உடனே வெளில போய் படுத்துக்கிட்டு ஒரு ட்ராமா ட்ராமா பண்ணி வெளில ஒர்க் அவுட் ஆகும்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நடக்காதுமா சாண்ட்ரா. காலையிலேயே பொட்டி வந்தது வினோத்து, ஏன் எடுத்து வைக்கல? எப்படி இவங்க வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க, மதியம் தான் பொட்டியே வருது. சாண்ட்ரா வெளில போய் படுத்துக்கிட்டு என்னென்ன கூத்தடிக்குதுங்கிறத மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கோம். ஆ என்ன வேலையை வெளியில் அனுப்பிவிடுங்க, அதுதானே பிளான் பண்ணுறீங்களா? டார்கெட் பண்ணி திரும்பவும் டார்கெட் தான். வினோத் சொல்கிறாரு, யாரும் சிரிக்கக்கூடாதா? என்னம்மா யாருமே அவங்கவுங்க வந்து அவங்களோட வேலையை செய்யக்கூடாதா? என்னம்மா நீங்கள் என்ன அது எல்லாத்துக்குமே எதுக்காக இருந்தாலும் டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க, புரியல எனக்கு. இது நம்ம வீடு இல்லைம்மா, அவங்களாம் கண்டஸ்டன்ஸு கேம் ஆட வந்திருக்காங்க, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாரு. கேட்கவே மாட்டுது. உங்களுக்கு என்ன பிரச்சனை? முடியாது, போக முடியாது, உள்ளே படுக்க முடியாது. பிக் பாஸ் சொல்லிட்டாரு, குளிர்காலம் உள்ளே வெளியில் படுக்கக்கூடாது, வெளில ஏதாவது பிரச்சனைனா ஏதாவது பாம்பு கீம்பு கடிச்சு புட்டுச்சுன்னா, இல்லைன்னா ஏதாச்சும் பண்ணி யாராச்சும் எதாவது பண்ணிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. குளிர்காலத்தில் ஏதாச்சும் ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு அவங்க ரூல்ஸ் படி படுக்கக்கூடாது. அதை புரிஞ்சிக்காமல் உட்காந்துக்கிட்டு பண்ணிட்டு இருந்தா எப்படி? சைக்கோ மாதிரி ஆகுதுங்க அது, சைக்கோ மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு, கேவலமாக இருக்குது பண்ணுறது. ஆ ரொம்ப அநியாயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுது கனி. லூசு மாதிரி பண்ணுதுங்க சாண்ட்ரா. ஐயா கம் எப்படியா வாழ்கிற நீ பிரச்சனை?
ரொம்ப அநியாயமாக இருக்குன்னு இவன் கமருதீன் ஆரம்பிச்சிட்டான். எல்லாரும் உங்ககிட்ட வந்து பேசுகிறதுக்காக இது நடக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு வினோத் கேட்குறாரு. இப்போ வந்து திவ்யா உடனே சாண்ட்ராவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்றாங்களாம். எப்படி வினோத் சொல்லிட்டாரு, பாரு அதே பேசிக்கிட்டு இருப்பா, திவ்யாவே பேசிக்கிட்டு இருப்பா, என்னை பேசவே விட மாட்டா பாருங்க. இப்போ திவ்யா என்னை பேச விட மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை. நீங்கள் அசிங்கமாக இப்படி திட்டுனீங்க, அதை தான் நான் சொல்கிறேன். நீ திட்டினமா திவ்யா, நீ திட்டின என்ன? உடனே சாண்ட்ரா ஓ ஒன்று உட்காந்து அழுதுகிட்டு ஒப்பாரிச்சுக்கிட்டு கடைசியில் திவ்யாவுக்கும் சாண்ட்ராவுக்கும் ஒரு கிளாஷ் இருக்குல்ல, அதை மறந்துட்டாங்க. இப்போ வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் கிளாஷ் ஆயிடுச்சு. அப்புறமா எல்லோரும் தூங்கின பிறகு தனியாக லேட்டராக வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு, குளிர் அதிகமாகிடுச்சு போல், மார்கழி மாதம் குளிர், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உள்ளே வந்து படுத்துருச்சு திரும்ப. அப்புறம் விஜிஎஸ் வந்தோடனே சரி சாண்ட்ராவிலேருந்து ஆரம்பிச்சிருவோமா அப்படின்ட்டு சாண்ட்ராட்ட போகிறாரு. சாண்ட்ரா என்னம்மா ஆச்சு, தனியாகவே இருக்கீங்க, அழுதுகிட்டே இருக்கீங்க, என்ன தான் ஆச்சு உனக்கு? சாண்ட்ரா சொல்லுது, தூக்கம் வரல சார், வீக் ஆச்சு, உடம்பே வீக் ஆயிடுச்சு, பிரச்சனை போனதுலேருந்து ஒரு மாதிரி ஆச்சு. ஆமாம் ஆகும் தான், அதுக்கு என்ன பண்ணுறது, கேம் இது. ஆ ஆனால் கமருவை டார்கெட் பண்ணிகிட்டே இருக்காருங்க இந்த விஜேஷ், ஏதாச்சும் அசிங்கப்படுத்திக்கிட்டே தான் இருக்கார். அப்புறம் தூக்கத்தை கெடுக்க இவங்க இன்டென்ஷனாக பண்ணுறாங்கன்னு சொன்னீங்களே, என்ன பண்ணாங்க? இல்லை சார் அவங்க கத்திக்கிட்டு இருந்தாங்க சார், நாங்கள் வெளில காலில் விழுந்துச்சு சார். கமரு நீங்கள் அங்கே இல்லையா, நீங்கள் எங்கே இருந்தீங்க, நீங்கள் எங்கே இருந்திருப்பீங்க எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஆடியன்ஸ்லாம் சிரிக்கிறாங்க. பார்வையும் கமருதையும் க்ளோஸ்அப்பில் காட்டி பரிதாபங்க அவங்க லவ் தாண்டா பண்ணாங்க, அவங்கள ஏன்டா அப்படி போட்டு பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நான் சோஃபாவில் இருந்தேன் சார் அப்படிங்கிறாங்க கமரு. ஆ நான் பேக் பண்ணிட்டேன் சார், நான் வந்து மதியமே பேக் பண்ணிட்டேன். நீ பேக் பண்ணிட்டமா, மற்றவங்களாம் பேக் பண்ண வேண்டாமா, நீ யார் முடிவு பண்ணுறதுக்கு, நீ ஏன் சொல்கிற, புரியல எனக்கு. வினோத் உங்களுக்கு உங்களுக்கு புரியுதா இல்லையாங்க அப்படின்னு. இல்லை சார் நான் சொல்லிட்டேன் சார், கேட்க மாட்றாங்க சார், அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க, நான் என்ன சார் பண்ணுறது? ம் we we week டேஸில் உட்காந்துக்கிட்டு என்னமோ பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அதாவது விஜேஸ் வந்து வீக் வீக்கெண்ட்ஸில் பேச விட மாட்டுறாரு, அது பண்ண மாட்டுறாரு, இது பண்ண மாட்டாருன்னு ஏன் பேசிக்கிட்டு இருந்தீங்க? இந்த கமரு எஃப்ஜே மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்களே. ஆ இல்லை சார் நான் ஒரு ஹோஸ்ட்டுன்னு சொன்னேன் சார். அப்படி இல்லைம்மா, எனக்கு வந்து நான் கோவம்லாம் பட மாட்டேன், புரியுதா? நீங்கள் வந்து என்னோடய கண்டஸ்டன்ஸ், நீங்கள் உங்களுக்கு தெரியாது வெளியில் என்ன நடக்குதுன்னு, அதனால நீங்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பீங்க, உங்களோட கருத்தை சொல்ல வருவீங்க. அதை நான் ஸ்டாப் பண்ணியிருந்தேன்னா அதை வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய இதாக எடுத்திருப்பீங்க, அவ்வளோதான். உடனே வினோத் சவுண்டாக இருக்குன்னு சொன்னாங்க. இது உங்கள் வீடு இல்லை, பிக் பாஸ் வீடு, சேண்ட்ரா ட்ராமா பண்ணாதீங்க, ஏன் அப்படி? உடனே பார்வதி ரியாக்ஷன்ஸ் பண்ணுது, ஏன்னா கேவலமாக பண்ணிகிட்டு இருக்கே அப்படின்ட்டு. விஜய் உடனே சொல்கிறாரு, யார் முடிவு பண்ணுறது, அவங்க எப்போ பேக் பண்ணணும்னு யார் முடிவு பண்ணுறது, வெளியில் போய் படுக்கக்கூடாதுங்கிறது பிக் பாஸ் ரூல்ஸ், அதை போய் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவங்க உங்கள்கிட்ட வந்து சாரி கேட்குறாங்க, நீங்கள் ஏன் வந்து ப்ராப்ளம் பண்ணுறீங்க? நீங்கள் மன்னிச்சிடணும்னு நினச்சிங்கன்னா எதுக்கு நீங்கள் ப்ராப்ளம் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லையே. உடனே பாரு ரியாக்ஷன்ஸுக்கு கிளாப்ஸ் அடிக்கிறாங்க எல்லாரும். நீங்கள் எப்போ பேக் பண்ணணும்னு சொல்கிறீங்க சென்ட்ரா, அவங்கள நீங்கள் வந்து ஆர்டர் போடுறீங்க. கமலு சொல்கிறான், இவங்க கடந்து வந்த பாதையை மட்டும் நாங்கள் லேட் நைட்டில் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தோம் சார், இவங்களுக்காக நாங்களாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பண்ணிகிட்டு இருந்தோம், ஆனால் அவங்க வந்து எங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க சார், ஸ்கூல் மாதிரி இருக்குது சார், ஒரு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, யாரும் எங்களை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது, ஃப்ரீடமே இல்லை.
நைட்டு பேசலான்னு அவங்க தான் சார் சூஸ் பண்ணாங்கன்னு சபரி வேற சொல்கிறான் கடந்து வந்த பாதையை. உடனே இவர் சொல்லுது, ஆமாம் சார் அவங்க நைட்டு தான் சார் ஆக்டிவாக இருப்பாங்க. ஓ அப்போ வந்து நீங்கள் அவங்க ஆக்டிவாக இருப்பாங்கிறது உங்களுக்கு தெரியுது. அப்போ அவங்க ஆக்டிவாக இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நைட்டில் அவங்கள யூஸ் பண்ணிக்கிட்டீங்க உங்களுக்காக. ஆனால் அவங்களுக்காக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டீங்க. பதில் சொல்லுங்கள் சென்றா. நீங்கள் தனியாக சட்டம் போடுறீங்க, எப்படிமா அது? அமைதியாக உட்காந்து கிச்சன் க்ளீன் பண்ணுறதையும் நீங்கள் வந்து உங்களை கஷ்டப்படுத்தாமல் ஒரு ஷோவை அவங்க நடத்திட்டு போகிறதையும் நாங்கள் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உட்காந்து பார்க்கணும்? இது உங்கள் வீடு இல்லை, இது உங்கள் கெஸ்ட் இல்லை. நீங்கள் சமைச்சு போடுறதுக்கும் உட்காந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கும். வாரம் முழுக்க அழுதுகிட்டே இருந்தீங்க. அழுதுகிட்டே இருந்தால் எப்படி பார்க்க முடியும், எப்படி ரசிக்க முடியும், எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? ஒன்றுமே புரியலம்மா. நீங்கள் ஒன்றுமே புரியாமல் நான் பிரேக் விட்டு போகிறேன், யோசிச்சுக்கிட்டு உட்காந்துக்க அப்படின்ட்டு போயிட்டாரு. கமரு ஒன்றே வந்து அங்கிட்டு சொல்லிட்டு இருக்கான், உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். அடுத்து வினோத் கேப்டன்சியை பற்றி பேசுகிறாங்க. சுபிக்ஷா சொல்லுது, நல்ல தலை நல்லா பண்ணியிருந்தாரு, கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் பண்ணி சூப்பராக பண்ணார் சார். ஆதிரை இந்த எபிலேட்டரில் வந்து ஃபேஸ் கேர் வந்து ரிமூவ் பண்ணேன் சார், அதுக்கு வந்து ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தார், அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டார், நான் சொன்னதை அவர் கேட்கவே இல்லை, புரிஞ்சுக்காமல் அவர் பாட்டு ஏதாச்சும் கதை சொல்லிட்டு இருக்கார் சார். இந்த விஷயத்தில் கத்துறது இல்லை சார், ஆனால் யாருமே புரிஞ்சுக்கல சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு ஆதிரை. கனியை வந்து கேட்குறாங்க, ஏம்மா கூட இருந்தவங்களுக்கு மாமா புரியல, இன்னுமா புரியல? அரோரா சொல்லுது, அவர் பண்ணார் சார், அப்படி தான் பண்ணார் அப்படின்ட்டுச்சு. வினோத், வன்மம் வச்சு நான் கேட்கல சார், அப்போ நீங்கள் பாசம் வச்சு தான் கேட்டிங்களா போட்டு விடச்சி விட்டாரு. சரியான அடி வினோத்தை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாரு. உங்களுக்கு புரிஞ்சால் சந்தோஷம். திவ்யா சொல்லுது, வீடு க்ளீனாக இல்லைன்னு சொன்னாங்க பிக் பாஸ், நான் கேட்டேன், ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் பண்ண முடியும்னு சொன்னார் சார், நான் விக்கல்ஸ் வச்சு தான் எப்போதும் பார்ப்பேன் சார் அப்படின்னு சொன்னார் வினோத். க்ளீனிங் டைமில் யார் பாரு பாரு வச்சு அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கலான்னு சொன்னேன் சார், ஆனால் பாருவா அப்போ க்ளீன் பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொன்னாங்கன்னு சொன்னேன். இல்லை சார், நான் பா பாருன்னு பேரை இருக்கவே இல்லை சார், பிக் பாஸ் எங்களையும் சேர்த்து சொன்னதுனால சொன்னேன் சார். குப்பை இருந்ததா இல்லையா வினோத்? இருந்தது சார், இருந்தது சார். அப்புறம் பாரு ஹவுஸ் கிளீனிங்கில் வந்து ரெண்டு பேர் சாண்ட்ரா பாரு, நாங்கள் வந்து மூணு நாள் நான் தான் சார் பண்ணேன், அவங்களுக்கு உடம்பு முடியலன்னு பண்ணல சார் அப்படின்னா சாண்ட்ரா சொல்லுது, இல்லை சார் நான் எனக்கு உடம்பு முடியலன்னா சார் பண்ணல, அது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாரு அவர் சொன்ன உடனே நான் பண்ணல சார், தப்பு தான் சார். அப்போ நீங்கள் தனி தனி சட்டமே போடுறீங்களே? இல்லை சார் நான் சாரி சார். விக்ரம் உடனே அவங்க டிசைட் பண்ணுறாங்க சார், ஹெல்ப் பண்ணுற வரவங்களை கூட அவங்க டிசைட் பண்ணி நாங்கள் சொல்கிறதான் செய்யணும்னு சொல்கிறாங்க சார். பாரு வேலை செய்யணும் சொன்ன உடனே நீ செய்கிறதே இல்லையே. அப்புறம் இவர் வினோத் சொல்கிறாரு, நான் கேட்பேன் சார், பாரு வந்து செய்ய வந்து செய்ய செய்யுன்னு சொல்லுவேன் சார், அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க அவங்க? அவங்க பதிலில் நான் என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. செம காமெடியாக இருந்துச்சு. அப்புறம் அரோரா நாமினேஷன்ஸில் கூட நீங்கள் சொன்னீங்க பாரு வேலையே செய்கிறதில்ல பத்து வாரம்னு, அப்புறம் நீ என்ன செஞ்ச? நீங்கள் வே வேலை சரியாக பண்ணலையே. பதில், நான் வேலை பண்ணி காட்டுறேன் சார். ஆமாம் நீங்கள் வேலை செஞ்சு கிழிச்சிட்டாலும் உட்காருங்க அப்படின்ட்டாங்க. பாருக்கும் நல்லா அடி. அப்புறமா திவ்யா போய் ஜஸ்டிஃபை பண்ண பார்க்குது வினோத்தை கூப்பிட்டு, பேசவே இல்லைங்க வினோத்தை. சொல்லிட்டாரு, நான் தாம்மா தப்பு, நீ எப்படியா இருந்தாலும் என்னை பேச விட மாட்டேன், இதை பற்றி பேசுறது ஒன்றும் இல்லை, மூடிட்டு உட்காரு அப்படின்ட்டாங்க. அடுத்த டாஸ்க்கு, இவங்களுடைய ஆட்டத்தை இவங்க ஓவர்டேக் பண்ணுறது யார்?
அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. அந்த டாஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு சாண்ட்ரா சொல்லுது, சுபிக்ஷாவோட ஆட்டத்தை விக்ரம் ஓவர்டேக் பண்ணுறாரு. கனி வந்து என்ன சொல்லுதுன்னா, பார்வோட ஆட்டத்தை சாண்ட்ரா ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. கமுரு என்ன சொல்கிறான்னா, ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரோடைய ஆட்டத்தையும் திவ்யா ஓவர்டேக் பண்ணிட்டாங்கன்னு கிளாப்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் சொல்லவே கூடாது ஆக்சுவலாக. சபரி வந்து பார்வோட ஆட்டத்தை கமுரு ஓவர்டேக் பண்ணிட்டான். விக்ரம் சுபிக்ஷாவோட ஆட்டத்தை அரோரா, அரோரா சாண்ட்ராவோட ஆட்டத்தை திவ்யா ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. பாரு கனியை வந்து சாண்ட்ரா ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. சாண்ட்ராவை திவ்யா ஓப்பன் ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. ஆதிரையை அரோரா ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. இன்னொரு ஆள் இருக்குது, எஃப்ஜேவை விக்ரம் ஓவர்டேக் பண்ணிட்டாரு. வேறு லெவலில் பண்ணிச்சு பாரு. அடுத்து ஆதிரை அமித் கமுரு வினோத்தோட ஆட்டத்தை பாரு ஓவர்டேக் பண்ணுறாங்க. அப்புறம் சுபிக்ஷாவோட ஆட்டத்தை கனியும் விக்ரமும் ஓவர்டேக் பண்ணுறாங்க. வினோத் சாண்ட்ராவோட ஆட்டத்தை திவ்யா ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. பண்ணி முடிச்சுட்டாங்க. எதனால அப்படி சொல்கிறீங்க? ஆமாம், தலைவலி நாடகம்லாம் போட்டு ஜெயிலுக்கு போகிறது இதெல்லாம் பற்றி இது பண்ணும்போது தான். உடனே இது யார் உங்கள்கிட்ட சொன்னது? விக்ரம் தான் சொன்னார். என்ன சொன்னார்? எனக்கு தலைவலிலாம் ஒன்றும் இல்லை, கனி போகாமல் இருந்ததுனால தான் நானும் ஜெயிலுக்கு போகாமல் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க சார். உடனே சாண்ட்ராட்ட கேட்டால் சாண்ட்ரா போட்டு மலுப்பு மலுப்புன்னு மலுப்புது. என்னம்மா நீ சொல்லுங்கிற? இல்லை சார் ஞாபகம் இல்லை. என்னம்மா நீ உட்காருங்கடா அப்படின்னு உடனே எஃப்ஜே அவர் ரிதம்லேயே இருப்பார். எஃப்ஜே சொல்லுங்கள், கமருவோட ஆட்டத்தை வந்து பாரு ஓவர்டேக் பண்ணுது. கமரு உடனே சொல்கிறான், இப்படிலாம் இல்லை சார், நான் கரெக்டாக தான் இருக்கேன், ஆனால் இது நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ எஃப்ஜே சொல்கிறது, ஆமாம் சார் நடக்குது சார், பாரு வந்து சம்டைம்ஸ் பண்ணுறாங்க சார், என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் எஃப்ஜே திரும்பவும் சொல்கிறான், சுபிக்ஷாவோட ஆட்டத்தை வந்து விக்ரம் ஓவர்டேக் பண்ணுறாரு. விக்ரம் என்னன்னா பிக் பாஸ் வந்து பிக் பாஸோட ரூல்ஸை நான் மட்டும் தான் மதிக்கிறேன், மற்ற யாரும் மதிக்கிறது இல்லாதங்கிற மாதிரி ஒரு கேம் ஆடுறாங்கிற மாதிரி போட்டு முடிச்சு விட்டான். சுபிக்ஷா சொல்லுது சாண்ட்ராவோட ஆட்டத்தை திவ்யா ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. திவ்யா சொல்லுது கமருவோட ஆட்டத்தை பாரு ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. திரும்ப அமித்தோட ஆட்டத்தையும் பாரு ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. நாட்கள் குறைவாக இருக்குது கமரு ப்ளீஸ் அப்படின்னு உடனே கொளுத்தி போட்டு விட்டு போயிட்டாரு. கடுப்பாயிருச்சு பாரு, ஆகா பிரச்சனை ஆயிருச்சுன்ட்டு. அப்புறம் திரும்ப திவ்யாவும் சாண்ட்ராவும் போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்ப விக்ரம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க, நான் அந்த மாதிரிலாம் இல்லை, சுபிக்ஷா கேம் நான் எங்கே கெடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே சுபிக்ஷா வந்து நான் சொன்னேனா, நான் வந்து நீ என் கேமை கெடுக்கிறேன்னு சொன்னேனா அப்படின்ட்டு சுபிக்ஷாவும் அழுவுது. என்னடா நடக்குது இங்கே? அப்புறம் கமரும் பாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் பண்ண முடியும், நான் ஓவர்டேக் பண்ணுறேன்னு சொல்கிறேன், எனக்கு தெரியாதுப்பா, நீ ஒன் ஓவர்டேக் பண்ணுறேன் நான் ஓவர்டேக் பண்ணுறேன்னா எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். நீ கேமை நீ என்ன சொன்ன, கேமை கேமாக பார்ப்போம், மற்றதெல்லாம் வெளில போய் பார்த்துக்கணும் நீ தானே சொன்ன, அதனால தான்மா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி கமரு சொல்லிட்டான். இப்போ பலூனை வந்து உடைக்கும் போது நீ என் பலூனை உடைக்க மாட்டியா? ஸோ அது கேம் தானே, நீ உடைக்கணும் தானே நினச்ச, அதுக்காக நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு ஐயோ கேமை கேமாக ஆடணும், உனக்காக நான் ஃபேவர் பண்ணணும்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கேமை கேமாக ஆடுவான் அப்படின்னு இவர் வேறு விஜய் சிவர் வேறு கொளுத்தி போட்டு போயிட்டார்ல. ஸோ அது பற்றிக்கிட்டு எரியுது. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இதோட எபிசோட் முடிஞ்சிருச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.